pannaivilai பரிசுத்த திரித்துவ ஆலயத்தின் நுாற்றாண்டு விழா கொண்டாட்டத்திற்கு ஆரம்பமாக நுாற்றாண்டு விழா அலங்கார வளைவு Holy Trinity Church Centenary Arch அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. pannaivilai சேகர குருவானவர்கள் அருட்திரு. ஜாண் வெஸ்லி அவர்கள் மற்றும் அருட்திரு. சகரியா ஜான் துரைசிங் அவர்கள் கலந்து கொண்டார்கள். இயேசுவையே துதி செய் என்ற பாடல் பாடிய பின் சபை ஊழியர் திரு. பெஞ்சமின் அவர்கள் வேத பகுதியை வாசித்தார்கள். அதனைத் தொடா்ந்து அருட்திரு. ஜாண் வெஸ்லி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசி ஜெபித்தார்கள்.
செங்கல் சந்தனத்தினால் சிலுவை அடையாளமிட்டு முதல் செங்கல் அருட்திரு. ஜாண் வெஸ்லி அவர்கள் எடுத்துக் கொடுத்து அடிக்கல் நாட்டும் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சபை பெரியவர்கள், மூப்பர்கள், தாய்மார் சிலுவை அடையாளமிட்டு செங்கல் எடுத்துக் கொடுத்தார்கள்.
இன்றைய அடிக்கல் நாட்டு விழா நிகழ்ச்சியில் திரு தேவசகாயம், திரு தர்மராஜ், திரு எப்ராயீம், திரு வேதமாணிக்கம், திரு தியோடர் ஏசுவடியான், திரு குணதுரை, திரு சுரேஷ் சாமுவேல், திரு பொன்ராஜ், திரு ஸ்டீபன், திருமதி சந்திரா டேவிட், திருமதி எஸ்தர் டீச்சர், சகோதரர்கள் சட்குணம், சேகர், கிப்சன், மணி, சைமன் ஆகியோர்களுடன் பலர் கலந்து கொண்டார்கள். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து கட்டுமான பணி, நூற்றாண்டு விழா மலர் பணிகளுக்காக ஜெபித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
மனமே இயேசுவையே துதிசெய், கிறிஸ்தேசுவையே துதிசெய், மனமே இயேசுவையே துதிசெய். வாசனுதான பராபரவசு, வாசனுதான பராபரவசு, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, நேசகுமாரன் மெய்யான கிறிஸ்து, இயேசுவையே துதிசெய், நீ மனமே இயேசுவையே துதிசெய், கிறிஸ்தேசுவையே துதிசெய், நீ மனமே இயேசுவையே துதிசெய். எண்ணின காரியம் யாவும் முகிக்க, எண்ணின காரியம் யாவும் முகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, இயேசுவையே துதிசெய், நீ மனமே இயேசுவையே துதிசெய், கிறிஸ்தேசுவையே துதிசெய், நீ மனமே இயேசுவையே துதிசெய்.
எரேமியா 31ஆம் அதிகாரம் வசனங்கள் 21 முதல். எரேமியா 31ஆம் அதிகாரம் வசனங்கள் 21 முதல். உனக்கு குறிப்படையாளங்களை நிறுத்து, உனக்கு தூண்களை நாட்டு, நீ நடந்த வழியாகிய பாதைகளின் மேல் உன் மனதை வை, இஸ்ரவேலாகிய குமாரத்தியே திரும்பு, இந்த உன் குமாரன் உன்னுடைய பட்டணங்களுக்கு திரும்பு. இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் அவர்களின் சிறையிருப்பை திருப்பும் போது அவர்கள் நீதியின் வாசஸ்தலமே, பரிசுத்த பர்வதமே, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க கடவார் என்கிற வார்த்தையை யூதாவின் தேசத்திலும் அதன் பட்டணங்களிலும் சொல்லுவார்கள். அதிலே யூதாவும் அதனுடைய எல்லா பட்டணங்களின் மனுஷரும் பயிரிடும் குடிகளும் மந்தையை மேய்த்து திரிகிறவர்களும் ஏகமாய் குடியிருப்பார்கள். நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூரணமடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன்.
இந்த அருமையான நாளில் நம்முடைய திருத்துவாலயத்தின் நூற்றாண்டு விழாவுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி இந்த குறிப்படையாளம் நினைவு சின்னத்தை ஆண்டவருடைய பிள்ளைகளாக நூற்றாண்டுகளாக ஆண்டவருடைய நன்மையை இந்த தேவாலயத்திலே அனுபவித்து வருகிறவர்களாக
போட்டாங்க.
கேமரா அங்கே இருக்கு.
இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு சாட்சியாக இந்த நினைவு சின்னத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து எழுப்ப ஆயத்தப்படுகிறோம். வேலையை நாம் ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் தாமே நம்மோடு கூட இருந்து நல்ல ஆலோசனைகளை கொடுத்து இந்த வேலை செய்கிறவர்களுக்கு நல்ல பலத்தையும் கிருபைகளை அருளி செய்து சிறப்பாக இந்த வேலைகள் நடந்து முடியும். இந்த நினைவு தூண் pannaivilai கிராமத்துக்கும் இந்த அருமையான ஆலயத்துக்கும் ஆலயத்தைச் சேர்ந்த திருச்சபை மக்களாகிய நமக்கும் ஆண்டவருடைய நாம மகிமைக்காக ஒரு சாட்சியாக நிச்சயமாக இருக்கும்.
தெளிவா கேமரா திருப்பு.
வருங்கால சந்ததியினர் இதை பார்க்கும் பொழுது, இந்த ரோட்டை போறவங்க வர்றவங்க இதை பார்க்கும் பொழுது தேவன் எவ்வளவு தயவுள்ளவராக இந்த ஊருக்கு
கேமரா எங்க இருக்குன்னு அவிட்டே கேளு. கேமரா எங்க இருக்குன்னு.
அவங்களுக்கு தெரியலையா?
இருந்திருக்கிறார், இந்த கிராமத்துக்கு இருந்திருக்கிறார் அப்படிங்கிற இந்த சாட்சியை நிச்சயமாக இந்த தூண் நமக்கு தெரியும். ஆண்டவர் தாமே இந்த பணியை நமக்கு ஆசீர்வதித்து தருவார். இதன் மூலம் எல்லாரும் சேர்ந்து எல்லா விஷயங்களையும் செய்வோம். ஆண்டவர் நமக்கு இன்னும் அவருடைய கிருபைகளை நிறைவாய் தருவார்.
இதை படி.
ஜெபிப்போம். பரமபிதாவே, பரிசுத்த கர்த்தாவே, சர்வ வல்லமையுடையவரே, மாறாத அன்புடையவரே, கிருபையினாலும் இரக்கங்களினாலும் எங்களை முடிசூட்டுகிறவரே, எங்களை உமக்கென்று தெரிந்தெடுத்தவரே, உம்மோடு கூட நாங்கள் வாழும்படியாக, உம்மோடு கூட சேர்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக உம்முடைய பிள்ளைகளாக இந்த உலகத்திலே வாழ ஆண்டவர் எங்களுக்கு கிருபை தந்திருக்கிறீர்.
ஐயர் ஐயா. இதை எடு.
அதற்காக ஒரு ஸ்தோத்திரம். 200 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த pannaivilai கிராமத்தை நீர் இரக்கமாய் கிருபையாய் கண்ணோக்கி இங்குள்ள எங்களுடைய முற்பிதாக்களை உமக்கென்று தெரிந்தெடுத்தீர். அதற்காக உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த இடத்திலே 100 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பரிசுத்த திருத்துவ தேவாலயத்தையும் எங்களுக்கு கட்டித்தந்தீர். அன்றிலிருந்து இன்று வரை இந்த தேவாலயத்தின் நன்மைகளினாலும் உம்முடைய பெரும் ஆசீர்வாதங்களினாலும் சந்ததி சந்ததியாய் தலைமுறை தலைமுறையாய் வழிநடத்தப்பட்ட நாங்கள் இந்த ஆலயத்தின் நூற்றாண்டு விழாவை மகிழ்ச்சியோடு, சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு, ஒரு மனதோடு கொண்டாட ஆயத்தப்படுகிறோம். ஆண்டவரே, இந்த நூற்றாண்டு விழாவின் ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக இந்த அருமையான நினைவு தூணை, நினைவு வளைவை நாங்கள் நிலைநாட்ட இந்த நாளிலே அஸ்திபாரப்படுகிறோம். தேவன் எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாய், நன்மையாய், கிருபையாய் நடத்தி தருகிற தேவன் உம்முடைய கரத்திலே இந்த பணிகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாள் முதல் ஆரம்பிக்கிற இந்த வேலைகளுக்கு நல்ல ஆலோசனைகளை நீர் தாரும். நேர்த்தியும் செம்மையுமாய் இந்த பணிகள் செய்து முடிக்கப்படவும், இது கட்டி முடிக்கப்படும் போது ஆண்டவர் இதை பார்க்கும் பொழுதெல்லாம் ஆண்டவர் எங்களுக்கு எவ்வளவு நன்மையாய் இருந்திருக்கிறார், ஆண்டவர் தலைமுறை தலைமுறையாய் எங்களுக்கு அடைக்கலமாய் இருந்திருக்கிறாரே என்கிற ஒரு பெரிய நன்றி உணர்வு இருக்க ஆண்டவர் எங்களுக்கு கிருபை தாரும். கர்த்தாவே, இதை காண்கிறவர்கள் அடுத்த தலைமுறையினர் இந்த ஊருக்கும் இந்த கிராமத்துக்கும் உள்ள மக்களுக்கும் ஆண்டவர் எவ்வளவோ நல்லவைகளை செய்திருக்கிறார், இந்த ஊரை 100 ஆண்டுகளுக்கு முன்பாக தெரிந்தெடுத்தாரே என்று சொல்லி உம்முடைய நாமத்தை ஸ்தோத்திரிக்கவும் அவர்களும் உம்முடைய அன்பை கண்டுகொள்ளவும் சாட்சியாக இருக்க உதவி செய்யும். இதில் வேலை செய்கிற அருமையான ஸ்டீபனுக்காக, உம்முடைய குழுவினருக்காக உமக்கு கோடாகோடி நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் திட்டமிட்டிருக்கிறவைகளை காட்டிலும் நேர்த்தியான விஷயங்களை நாங்கள் செய்து முடிக்க கர்த்தாவே நீர் எங்களுக்கு பலனையும் அனுகிரகத்தையும் தாரும். இந்த ஆளுகைக்குள் இந்த வேலையை ஒப்புக் கொடுக்கிறோம். இப்பொழுதும் pannaivilai தூய திருத்துவ ஆலய திருச்சபையாராக சந்தோஷமாய், மிகுந்த மகிழ்ச்சியாய், சந்தோஷம் கூட நிறைந்த மனிதர்களாய், நன்றியுடைய இருதயமுடையவர்களாய் இந்த வேலையிலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் இணைந்து ஆண்டவரே இந்த வேலையை செய்யவும் உம்முடைய நாமத்தை இந்த நூற்றாண்டு விழாவிலே மகிமைப்படுத்தவும் கிருபை தாரும். உம்முடைய சமாதானமும் சந்தோஷமும் ஆளுகையும் வழிநடத்தலும் ஆலோசனைகளும் எந்தெந்தைக்கு எங்களுக்கு கிடைக்கட்டும். வேலை செய்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். ஆண்டவரே, இது விரைந்து கட்டிப்பிடிக்கப்படவும் சரியான நேரத்திலே நாங்கள் இதை பிரதிஷ்டை செய்வோம். கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். இந்த ஆளுகைக்குள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவர் ஆசீர்வதி. மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நாம் அனைவரும் விசேஷமாக pannaivilai தூய திருத்துவ ஆலயத்தின் நூற்றாண்டு விழா நினைவு சின்னத்தோடு அந்த பணிகளோடு என்றென்றும் நிறைவாய் தங்கியிருப்பதாக.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமையான நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா.
தெரிய மாட்டேங்குது. ம். எல்லாம் மறைச்சிட்டாங்களா? விட்டுரு, முடிஞ்ச வரைக்கும் எடுக்கலாம். நீ எடு. அதில்.
ஒன்றும் அதுதான் இருக்கட்டுங்க, ஒரு நேரம் முன்ன ஆகும் தோண்டிட்டு சரியா?
இங்க வார்த்தை வந்துருண்டியம்மா.
வைங்க வைங்க
போடு, நான் எடுக்க, நீ போடு.
சரி.
எங்க பிடிக்கணும்? இங்க பார்க்க.
அவ்வளோதான். நம்ம கேமரா இது ஆடாது நேரம்.
சரி. எது? ஆ, ஏய், பிடி. அவசியம் எடு.
வேணாம் வந்தாலும் இருக்கு.
எல்லாரும்
எல்லாரும்
போடுங்க.
போட்டீங்களா?
மணி கணம் அரேஞ்ச் இருக்கு.
காலி ஆகணும்ல.
எல்லாரும் போட்டாச்சா? ஆம்பளை எல்லாம் போட்டாச்சா?
வாங்க.
சரி.
சரி, நான் போட்டாதான்.
அந்த ஐக்கியம் தூரத்துல இருந்து
திரும்பி இருக்காங்க.
இல்ல இல்ல, அவ்வளவுதான்.
இது போட்டுக்கலாம்.
ஆ.